ராசிக்காரங்க வாழ்க்கையில் பிறந்ததுல இருந்தே கஷ்டம் தான் நீங்கள் நினைப்பீங்க கன்னிராசிக்கு மட்டும்தான் கஷ்டக்குதா ஏன் எல்லா தானே கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நினைப்பீங்க மற்ற ராசிக்காரங்களை விட ராசிக்காரங்களுக்கு கஷ்டங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க புதனை ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ வந்தமோ அது தப்புனா அது தப்பு தான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க கன்னிராசிக்காரங்க போர்குணம் கொண்டவங்க உங்க கிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் புதுமையான வீணான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே கண்ணிராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கண்ணிராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை தினம்தோறும் புதுசு புதுசாக வந்துட்டு தான் இருக்குது நீங்கள் இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்கலாம்னு பார்ப்பீங்க ஆனால் காலையில் எழுந்திரிச்ச உடனே புதுசாக ஒரு பிரச்சனை உங்களை தேடி வந்திருக்கும் ஏன் எனக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டம் வருது என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில் எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு நிறைய கன்னிராசிக்காரங்க புலம்பிக்கிட்டு இருக்கீங்க கன்னிராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில் தான் நிறைய கன்னிராசிக்காரங்க இருக்கீங்க நீங்கள் என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலை உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை வந்துகிட்டு தான் இருக்கு இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சி மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது இதனால் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க இனி வரக்கூடிய நாட்களில் கண் கண்ணிராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம் இந்த இனி வரக்கூடிய நாட்களில் கன்னிராசிக்கு முதல் மாற்றமே பார்த்தீங்கன்னா நீங்க நிறைய இடத்துல அவமானப்பட்டு அசிங்கப்பட்டிருப்பீங்க அந்த அவமானத்திலிருந்து மீண்டும் வந்து உங்க வாழ்க்கையில வெற்றி பெற போகிறீங்க ஒரு வீட்டில் கன்னிராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டுடைய மொத்த கஷ்டத்தையுமே நீங்க தான் ஏற்றுக்குவீங்க இனிமேல் கன்னிராசியை எதிர்த்தவங்களுக்கு அழிவு காலம் தான் எம்மனையே எதிர்க்கக்கூடிய சக்தினா, அது வந்து பாத்தீங்கன்னா கன்னிராசிக்கு தான் இருக்கு சொந்தக்காரங்க நம்பளுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்களை தேடி வருவாங்க அந்த தேவையை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்கக்கிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் கண்ணீராசிக்காரங்க வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க நீங்கள் வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறப்போகுது அதாவது ஜூன் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்குது இதை நம்ம சதுர்கிரக யோகம்னு சொல்லுவோம் அதாவது மீனராசியில் சூரிய பகவான் புதன் பகவான் ராகுது பகவான் சுக்கிர பகவான் சனி பகவான் இவங்க அஞ்சு பேரும் வரக்கூடிய நாட்களில் ஒன்றாக சஞ்சாரம் பண்ற போறாங்க அது மட்டும் இல்லாம இந்த ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிர பயிற்சி நடக்க இருக்குது இத்தனை நாட்கள நடந்த பயிற்சியை விட சுக்கிர பயிற்சி அப்படிங்கிறது மிகவும் ஒரு அற்புதமான பயிற்சி ஏன்னா நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது சுக்கர பகவான் நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார் ஒருத்தன் கொடி கொடியொட்டி பறக்கிறானா அவனை பார்க்கறவங்க எல்லாமே சுக்கர உச்சத்தில் இருக்காண்டா அப்படின்னு சொல்லுவாங்க கண்டிப்பாக சுக்கிர பயிற்சி மூலமாக அனைத்து ராசிகளையும் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்கள் நடக்க போகுது அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கு நல்ல நல்ல பலன்கள் நல்ல நல்ல முன்னேற்றங்கள் நல்ல நல்ல பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது எல்லாமே வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நிகழப்போகுது கன்னி ராசிக்காரங்களுக்கு கண்டகசனி ஆரம்பித்து நடந்துக்கிட்டு இருக்குது இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குது கண்டிப்பாக இருக்குது எல்லா ராசிக்குமே வந்து ஒரு சில பாதிப்புங்கிறது இருக்குது சட்டு வந்து கன்னிராசிக்கு மட்டும்தான் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது குறிப்பாக அந்த கண்டக சனி மூலமாக கண் பாதிப்பு அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கும் அதனால் வந்து எல்லா நபர்களுக்குமே கிடையாது இதில் குறிப்பிட்ட ஒரு சில ஜாதகாரர்களுக்கும் ஒரு சில நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும்தான் இந்த கண்டக சனியோட தாக்கம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்குமே தவிர எல்லா கன்னிராசிக்காரர்களுமே இதை நினச்சி பயப்பட தேவை கிடையாது ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு உங்களுக்கு கண்டகாசனியோட தாக்கம் அப்படிங்க இருக்க போகுது இருந்தாலுமே கூட இடையில நிறைய நல்ல நல்ல மாற்றங்கள் அற்புதமான மாற்றங்கள் எல்லாமே இடையில உங்க நடக்க நடக்கப்போகுது இந்த சுக்கர பயிற்சி ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை அதுக்கப்புறம் குரு பயிற்சி இதன் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றம் பாதைக்கு வரக்கூடிய நாட்களில் கனிராசிக்காரங்க போக போறீங்க உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு வந்து வக்ரண விருத்தி ஆயிருக்காரு இதன் மூலமாக வரக்கூடிய நாட்கள் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க போகுது கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ குடும்ப கஷ்டத்தை அந்த வேலைக்கு போயிட்டு இருப்பீங்க இனி வரக்கூடிய நேரத்தில் உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல ஒரு வேலை அப்படிங்கறது நிச்சயமா கிடைக்க போகுது கோர்ட் கேஷ் ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சுட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவேலும் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும் சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதனால வருமானம் அப்படிங்கறது பல வழிகளில் வரும் தொழில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இழர் பார்க்கலையும் சரி நிறைய நபர்கள் தொலை கொடுத்துருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினைச்சு வேலை செஞ்சுருப்பீங்க ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள் மூலமாக உங்களுக்கு கிடைச்சிருக்காது உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்திருப்பாங்க அவங்களுக்கு பார்த்திங்கன்னா நிறைய சம்பள உயர்வு பதவி உயர்வு நிறைய சலுகை எல்லாமே கிடைக்கும் போது ரொம்ப இதை பார்த்துட்டு மனவேதனை இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு உங்களுக்கும் அதே மாதிரி சலுகைகள் எல்லாமே விரைவில் கிடைக்க போகுது இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்த நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க எதிர்பார்த்த பதவி பொறுப்புகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் இனி நினைச்சது எல்லாமே நடக்கும் தொழிலில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் விரைவில் வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும் உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பா உங்களுக்கு வெற்றியே தரும் தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும் ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் நீங்க செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும் கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது கன்னிராசிக்காரங்களுக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே அதிகமாக சந்திச்சிருப்பீங்க ஏன்னா கன்னிராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஈஸியா வந்து காதல் ராசி ஈஸியாக எங்களுக்கு எல்லாமே கிடச்சிரும் திருமண வாழ்க்கை வந்து ஈஸியாக அமைஞ்சிருந்தால் நிறைய நபர்கள் வந்து சொல்லிட்டு இருப்பீங்க ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய கஷ்ட துன்பங்களை கடைராசிக்காரங்க அதிகமாக செஞ்சு வரீங்க குறிப்பாக இந்த திருமண நிலையில் பார்த்தீங்கன்னா வந்து பெண்களுக்கு கூட எதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்னா கன்னிராசியில் பிறந்தோம் அப்படிங்கிற நிலைமையில் தான் நிறைய ஆண்கள் இருக்கீங்க அதாவது பார்த்திங்கன்னா வயது முப்பது முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு முப்பத்தேழு வயது வரைக்குமே நிறைய ஆண்கள் வந்து திருமண நிலை அடையாமல் கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும் வாழ்க்கை துணையை இழந்த கன்னிராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரையும் தப்பா பேசிடுவாங்களா ஊர்காரையும் தப்பா வினைச்சிருவாங்களா அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்ட்டு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பத்தி யோசிக்காம இருக்கீங்க ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும் ஒரு சிங்கிள் பேரண்டால இந்த சொசைட்டியை சர்வே பண்றது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறு வாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும் குழந்தைய பாக்கியத்தில் ஏங்க கன்னிராசி நேரில் பார்த்தீங்கன்னா எனக்கு மேரேஜ் ஆகி ரெண்டு வருஷம் ஆகுது சாமி நாலு வருஷம் ஆகுது ஆறு வருஷம் ஆகுது எட்டு வருஷம் ஆகுது ஆகுது நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட்டில் வாரத்தில் மூணு நாள் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துட்டு இருக்கோம் எங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியமே கிடைக்கல சாமி அப்படி நிறைய நபர்கள் சொல்லுவீங்க கண்டிப்பாக இந்த வருடத்துக்குள்ளே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடியறதுக்குள்ளே விரைவில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும் கடந்த காலகட்டங்களில் காதலில் அதிகமான தோல்வி சந்திச்ச ராசினா அது வந்து கன்னிராசிக்கு தான் ஏன்னா காதல் ராசினாவே கன்னிராசின்னு ஒரு நேம் அப்படிங்கிறது இருந்துச்சு முன்னாடி ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நிறைய காதலில் சண்டை சச்சரவு மனக்கசப்பு இதன் மூலமாக நிறைய பிரேக்கப் எல்லாமே ஆகுது வீட்டில் போய் சொல்லும்போது பேரண்ட்ஸும் இதற்கு தடை தடையாக இருக்காங்க இந்த மாதிரி நிறைய பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும் வீட்டில் போய் சொல்லும்போது போது உங்களுக்கு முன்னாடி திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது இருந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒருமுறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலமாக செஞ்சு முடிப்பீங்க உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கப்போகுது உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது இதை நினச்சி வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்பவே வருத்தப்பட்டிருப்பாங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய குடும்பத்தில் திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க போன்ற நிகழ்ச்சிகள் எல்லாமே சிலர் வந்து புதிதாக முயற்சி பண்ணுவீங்க அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ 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 தனியார் கூலி எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்கப்போது வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் உங்களுக்கு முழுவதுமாகவே மறையப்போகுது வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க நண்பர்களையும் பற்றின உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க என்னடா நம்ம கூட இருந்தவங்க திடீர்னு கார் வாங்கிட்டான் பைக் வாங்கிட்டா வீடு வெட்டி தான் கல்யாணம் பண்ணிட்டா அப்படின்னு உங்கள் மீது அதிகமாக வந்து வன்மத்தை செலுத்த போகிறாங்க கணிவாசிக்காரங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிக பிரச்சனைகள் ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து கடன் பிரச்சனை தான் அந்த கடன் மட்டும் கட்டி முடிச்சிட்டா போதும் சாமி கொஞ்சம் நிம்மதியாக இருந்துக்குவேன் நீங்கள் இப்போ போய் ஒரு கணினாசிக்காரங்கள பார்த்து கேட்டீங்க அப்படின்னா எனக்கு மூணு லட்சம் கடன் இருக்குதுங்க அஞ்சு லட்சம் இருக்குதுங்க எட்டு லட்சம் இருக்குதுங்க பத்து லட்சம் இருக்குதுங்க கடன் இல்லாமல் சொல்லக்கூடிய ஆட்களே ரொம்ப ரொம்ப குறைவான ஆட்கள் தான் இருக்காங்க கணிநாசிக்காரங்களில் வரக்கூடிய நாட்கள் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் இருக்கிறதுனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நீங்கள் அடியை எடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்கள் நடக்க போது உங்களுடைய வாழ்க்கையில் புதிதாக ஒரு உறவு ஒன்று மலரப்போகுது அந்த உறவு உங்களுடைய காதலியாக இருக்கலாம் மனைவியாக இருக்கலாம் நண்பராக இருக்கலாம் இல்லை புதிதாக ஒரு சொந்தக்காரராக இருக்கலாம் இவர்கள் மூலமாக இத்தனை நாட்களாக கணிதாசிக்கிறாங்க ஒரு தடுமாற்றத்தோடய இருந்திருப்பீங்க இந்த நபர் உங்களுடைய வாழ்க்கைக்குள்ளே வரும்போது நல்ல ஒரு முன்னேற்ற பாதையும் நல்ல ஒரு சப்போர்ட்டும் நல்ல ஒரு ஒரு பேக் போனாக கண்டிப்பாக இந்த நபர் அப்படிங்கிற கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் விரைவில் அங்கம் பெறப் போகிறார் அந்த நபர் அப்படிங்கிற வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்க போகிறாங்க